குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சோகத்தில் கடவுளின் பூமி, நெஞ்சை உருக்கும் காட்சி. கேரளாவில் கடந்த சில நாட்களாக கனமழை மிரட்டி வருகிறது. வயநாடு மாவட்டம் முண்டக்கை பகுதியில் நள்ளிரவு 1 மணிக்கு நிலச்சரிவு ஏற்பட்டது. மீட்பு பணி நடக்கும்போதே மேப்படி மற்றும் சூரல் மலையில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதனால் நிவாரண முகாமாக செயல்பட்ட பள்ளி, வீடுகள் மற்றும் கடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. சூரல் மலையில் உள்ள பாலம் ஒன்றும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதுதான் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்ல ஒரே வழியாகும். அதுவும் துண்டிக்கப்பட்டதால் மீட்பு படையினரே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இரவில் தூங்கிய போதே வீடுகளுடன் ஏராளமானோர் புதைந்தனர். குறிப்பாக முண்டக்கை பகுதி குடியிருப்பு இருந்த சுவடே தெரியாத அளவுக்கு சிதைந்துள்ளது. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சிலரது உடல் 6 கிலோமீட்டர் தள்ளி ஆற்றில் மீட்கப்பட்டது. இதுவரை 80க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களை காணவில்லை. தேசிய பேரிடர் மீட்பு படை, ராணுவம் களத்தில் இறங்கி மக்களை மீட்டு வருகிறது. மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர்களை மீட்பு பணிக்கு பயன்படுத்த முடியவில்லை. மீட்பு படையினர் கயிறு கட்டி வெள்ளத்தை கடந்து செல்கின்றனர். மீட்பு பணியின் போதே கனமழை கொட்டுவதால் JCB இயந்திரங்களும் தடுமாறுகின்றன. கேரளாவில் இன்னும் கனமழை தொடரும் என வானிலை மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெரும் சவால்களுக்கு மத்தியில் மீட்பு பணிகள் நடந்து வருகிறது.
600 பேரின் கதி என்ன ஆனது? உயிர் தப்பி வந்தவர்கள் பகீர். கேரளாவின் வயநாட்டில் தென்மேற்கு பருவமழை கோர தாண்டவமாடுகிறது. மலைப்பகுதிகளில் காட்டாறுகள் கரைபுரண்டு ஓடுகிறது. ஏற்கனவே வயநாட்டில் சிறு சிறு நிலச்சரிவுகள் ஏற்பட்டு மக்கள் பீதியில் இருந்தனர். இன்று அதிகாலை அடுத்தடுத்து 3 பயங்கர நிலச்சரிவுகள் ஏற்பட்டு வயநாடு மலை கிராமத்தை காவு வாங்கிவிட்டது. மேப்பாடி, முண்டக்காய் டவுன், சூரல்மாலா ஆகிய பகுதிகள் அடையாளம் தெரியாத அளவு சிதைந்துள்ளது. மண்ணுக்குள் புதைந்து 80க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். காணாமல் போனவர்கள் எண்ணிக்கை 1000ஐ தாண்டும் என பகீர் கிளப்புகின்றனர் உள்ளூர் மக்கள். அதில் முண்டக்காய் டீ எஸ்டேட்டில் 600க்கும் மேற்பட்ட அசாம், மேற்கு வங்க தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்தனர். அவர்களின் கதி என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. எஸ்டேட் தொழிலாளர்கள் குடியிருப்புக்கு செல்லும் அனைத்து பாதைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளது. யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என எஸ்டேட் மேனேஜர் பெனில் ஜான் கூறினார். நிலச்சரிவில் உயிர் தப்பி வந்த சிலர் எஸ்டேட் தொழிலாளர்கள் குடியிருப்பை வெள்ளம் அடித்து சென்றது என்கின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது.
கேரள நிலச்சரிவில் அதிர்ச்சி. 5 மணிக்கே இருள் சூழ்ந்தது. அடுத்தது என்ன? கேரளாவின் வயநாடு சூரல்மலை முண்டகை பகுதியில் அதிகாலையில் அடுத்தடுத்து 3 மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. சூரல்மலை முண்டகையை இணைக்கும் ஆற்றுப்பாலத்தை பெருவெள்ளம் அடித்துச் சென்றது. முண்டகை தனித்தீவானது. நிலச்சரிவில் பலர் புதைந்தனர். ஏராளமானோரை ஆற்று வெள்ளம் அடித்துச் சென்றது. நூற்றுக்கணக்கானோர் உயிருக்கு போராடினர். நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ராணுவம், தேசிய பேரிடர் மீட்புப் படை, உள்ளூர் தீயணைப்பு வீரர்கள் களமிறங்கினர். சூரல்மலை முண்டகையில் மீட்புப் பணி தீவிரமாக நடந்தது. நூற்றுக்கணக்கானோரை வீரர்கள் மீட்டனர். 3000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். அதே நேரம் பலி எண்ணிக்கை 100 தாண்டிவிட்டது. இன்னும் பலர் முண்டகை மேல் பகுதியில் தவிக்கின்றனர். மலைப்பகுதி என்பதாலும் மழைக்காலம் என்பதாலும் 5 மணி அளவிலேயே சூரல்மலை முண்டகை பகுதியை இருள் சூழ்ந்தது. கடும் பனிமூட்டம் இறங்கியதால் மீட்பு பணியில் படிப்படியாக தொய்வு ஏற்பட்டது. ஏற்கனவே மீட்பு பணிக்கு உதவி செய்ய 2 விமானப்படை ஹெலிகாப்டர்களும் வந்திருந்தன. ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலையால் ஹெலிகாப்டர்களை முழுவீச்சில் பயன்படுத்த முடியாமல் போனது. இதனால் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து மத்திய மாநில அரசு அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். நூற்றுக்கணக்கானோர் நிலச்சரிவு பகுதியில் சிக்கித் தவிக்கும் நிலையில் 98 பேரை காணவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக கேரள அரசு அறிவித்துள்ளது. அவர்கள் கதி என்னவென்று தெரியவில்லை. எனவே பலி எண்ணிக்கை இன்னும் கணிசமாக உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.
பாதி உடல் சேற்றில் புதைந்த நிலையில் அலறும் இளைஞர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நாட்டையே உலுக்கியுள்ளது. மண்ணுக்குள் புதைந்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் இறந்தவர்கள் எண்ணிக்கை 100ஐ தாண்டிவிட்டது. இன்னும் 1000 பேருக்கு மேல் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதுகுறித்து உள்ளூர் மக்கள் சொல்லும் தகவல் அதிர வைக்கிறது. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போ ஏற்பட்டதை விட இது மோசமான சரிவு. ஒவ்வொரு பஞ்சாயத்திலிருந்தும் மக்கள் மீட்பு பணிக்கு போயிருக்காங்க. மீட்பு பணி முடிய இன்னும் பல நாட்கள் ஆகலாம். இன்னும் மழை கொட்டிட்டே இருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகள் முழுக்க சேரும் சகதியுமா இருக்கு. இந்த நேரத்தில் கவனமாக செயல்படவில்லை என்றால் தேங்கியிருக்கும் சேரே மீட்பவர்களை காவு வாங்கிவிடும். ஏற்கனவே மீட்கப்பட்டவர்கள் பலரது உடல் தனித்தனி பாகங்களாக கிடைத்துள்ளது. சரிவு ஏற்பட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட உடல்கள் பாறையில் மோதி உருக்குலைந்து இருக்கிறது. நிலச்சரிவு உண்டான பகுதியிலிருந்து 6 கிலோமீட்டர் தாண்டியிருக்கும் ஆற்றில் உடல்கள் மிதந்து செல்கிறது. இன்னும் மீட்பு பணிகள் துரிதமாகும் போது பல அதிர்ச்சிகள் வெளிவரும் என உள்ளூர் மக்கள் கூறினர். வயநாட்டில் முண்டக்கை பகுதிக்கு செல்லும் பாதை முழுவதும் நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்கு காட்டாறு பாயும் இடத்தில் இளைஞர் ஒருவர் பாதியளவு உடல் சிக்கிய நிலையில் தன்னை காப்பாற்றுமாறு கதறினார். தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அந்த இடத்துக்கு விரைந்தனர். அந்த இடத்தில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் ஆபத்தில் இருக்கும் நபரை நெருங்க முடியவில்லை. மீண்டும் கனமழை கொட்டுவதால் இளைஞரை மீட்பதில் பின்னடைவு ஏற்பட்டது. இளைஞரை காப்பாற்ற அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படுகிறது. ஊர் மக்கள் அவர் நலமுடன் திரும்ப பிரார்த்தனை செய்து வருகிறார்கள் என மீட்பு படையினர் கூறினர். கேரளாவில் இதுவரை இல்லாத பேரழிவு, பினராயி வேதனை. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சிக்கி 100க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். இதுபற்றி முதல்வர் பினராயி விஜயன் கூறுகையில், கேரளாவில் இதுவரை இல்லாத பேரழிவு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இதயத்தை உலுக்குகிறது என்றார். காயமடைந்தவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நிலச்சரிவில் இன்னும் பலர் சிக்கியுள்ளனர். அவர்களை மீட்கும் பணியில் தீயணைப்பு துறையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணியில் ராணுவம் மற்றும் கடற்படையினரும் உதவி வருகின்றனர். விமானப்படையின் 2 ஹெலிகாப்டர்களும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. இந்த பேரழிவை சமாளிக்க இணைந்து செயல்படுவோம் என பிரதமர் மோடி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உறுதியளித்துள்ளனர் எனவும் பினராயி விஜயன் கூறினார். கர்நாடகாவிலும் நடந்த அதிர்ச்சி, மண்ணில் புதைந்த வாகனங்கள். கேரளாவில் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். பலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. 1000க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். கடும் சவால்களுக்கு இடையில் மீட்பு பணி நடக்கிறது.
இந்த சூழலில் கேரளாவை தொடர்ந்து கர்நாடகாவிலும் நிலச்சரிவு ஏற்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் பெங்களூர் மங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் சாலையில் சென்ற வாகனங்கள் மண்ணில் புதைந்தன. வாகனங்களில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் நடக்கிறது. இதனால் பெங்களூர் மங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அனைத்து போக்குவரத்துக்கும் கர்நாடக அரசு தடை விதித்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூலை 16 கர்நாடக மாநிலம் ஷிரூர் அருகே கங்கவள்ளி ஆற்றின் கரையோரம் நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரி இழுத்து செல்லப்பட்டது. இதில் அந்த பகுதியில் டீக்கடை நடத்தி வந்தவரின் குடும்பம், தமிழகத்தைச் சேர்ந்த டிரைவர்கள் உள்பட 7 பேர் இறந்தனர்.
புதிய சாதனை படைத்தார் வீராங்கனை மனுபாக்கர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் அசத்தல். 33வது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடக்கிறது. 206 நாடுகளைச் சேர்ந்த 10,714 வீரர் வீராங்கனைகள் பதக்க வேட்டையில் இறங்கியுள்ளனர். இந்தியாவிலிருந்து 117 வீரர் வீராங்கனைகள் அடங்கிய குழுவினர் 16 வகை விளையாட்டுகளில் களமிறங்குகின்றனர். கடந்த ஞாயிறன்று நடந்த மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியின் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை மனுபாக்கர் வெண்கலம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை பெற்றுத்தந்ததுடன் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றார். இந்நிலையில் அதே 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங்குடன் இணைந்து மற்றொரு வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கிறார் மனுபாக்கர். தென்கொரியாவின் ஓன்ஹோ லீ ஜென் ஜோடியை 16-10 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி மனுபாக்கர் சரப்ஜோத் சிங் ஜோடி இந்தியாவுக்கு இரண்டாவது பதக்கத்தை பெற்றுத் தந்துள்ளனர். இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை என்ற வரலாறு படைத்தார் மனுபாக்கர். இந்தியாவுக்கு இரண்டாவது பதக்கம் பெற்றுத்தந்த இருவருக்கும் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.